ஏமா நாங்க என்ன சமைக்கிற கை விற்கிறோம்? ஏ பேச மடையா, பேசுறத கேளுடா மடையா, மடையா மடையா, சொல்ற கேளிய. அடுத்து அதை சொல்லுவேன். நீ அங்க உட்கார்ந்து சிந்திக்கிறவருக்கு எங்களுக்கு தெரியாதா? அதைத்தான் சொல்ல வர விளக்கண்ணே கேளு. பாதி பாதியே கேட்டீங்கன்னா எப்படி அப்புறம் முட்டா பயலா இருக்கீங்க? கேளிய. ஏமா நாங்க என்ன சமைக்கிற கை விற்கிறோம்? ஏ பேச மடையா, பேசுறத கேளுடா மடையா, மடையா மடையா, சொல்ற கேளிய. அடுத்து அதை சொல்லுவேன். நீ அங்க உட்கார்ந்து சிந்திக்கிறவருக்கு எங்களுக்கு தெரியாதா? அதைத்தான் சொல்ல வர விளக்கண்ணே கேளு. பாதி பாதியே கேட்டீங்கன்னா எப்படி அப்புறம் முட்டா பயலா இருக்கீங்க? கேளிய. ஏமா நாங்க என்ன சமைக்கிற கை விற்கிறோம்? ஏ பேச மடையா, பேசுறத கேளுடா மடையா, மடையா மடையா, சொல்ற கேளிய. அடுத்து அதை சொல்லுவேன். நீ அங்க உட்கார்ந்து சிந்திக்கிறவருக்கு எங்களுக்கு தெரியாதா? அதைத்தான் சொல்ல வர விளக்கண்ணே கேளு. பாதி பாதியே கேட்டீங்கன்னா எப்படி அப்புறம் முட்டா பயலா இருக்கீங்க? கேளிய. ஏமா நாங்க என்ன சமைக்கிற கை விற்கிறோம்? ஏ பேச மடையா, பேசுறத கேளுடா மடையா, மடையா மடையா, சொல்ற கேளிய. அடுத்து அதை சொல்லுவேன். நீ அங்க உட்கார்ந்து சிந்திக்கிறவருக்கு எங்களுக்கு தெரியாதா? அதைத்தான் சொல்ல வர விளக்கண்ணே கேளு. பாதி பாதியே கேட்டீங்கன்னா எப்படி அப்புறம் முட்டா பயலா இருக்கீங்க? கேளிய. ஏமா நாங்க என்ன சமைக்கிற கை விற்கிறோம்? ஏ பேச மடையா, பேசுறத கேளுடா மடையா, மடையா மடையா, சொல்ற கேளிய. அடுத்து அதை சொல்லுவேன். நீ அங்க உட்கார்ந்து சிந்திக்கிறவருக்கு எங்களுக்கு தெரியாதா? அதைத்தான் சொல்ல வர விளக்கண்ணே கேளு. பாதி பாதியே கேட்டீங்கன்னா எப்படி அப்புறம் முட்டா பயலா இருக்கீங்க? கேளிய.